Anyway, thank you for coming. ரொம்ப நாளாக உங்களை ஒரு நல்ல காரியங்களுக்காக பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் இந்த மாதிரி ஒரு ஒரு சென்சேஷனல் நடுவில் பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. ஆஹ் ரொம்ப நாளாக இதை கிளியர் பண்ண வேண்டிய ஆஹ் விஷயம் இது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், எனக்கு ரிப்போர்ட் பண்ணது எல்லாமே தவறாக இருந்தது. There is no warrant, there is no case of fraudulence. மோசடி அந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி எந்த ஒரு நிலவரமும் என் லைஃப்பில் இப்போ இல்லை. மீடியா ஒன் ஜெயக்குமாரும் மீ மீடியா ஒன் முரளியும் கோச்சடையன் டைப்பில் ப்ரொடியூசர்ஸாக இருந்தாங்க. அவங்க அவங்கக்கிட்ட ஃபினான்ஸ், ஃபிலிம் ஃபினான்ஸ் வாங்கியிருந்தாங்க. அது ஒரு அக்ரிமெண்ட் போட்டு அவங்க செட்டில் பண்ணாங்க. அதுக்கு நான் கேரண்டி போட்டிருந்தேன், அவ்வளோதான். Once they settle, I was happy. அதுக்கப்புறம் எனக்கும் அவங்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அதுக்கப்புறம் அவங்க என்ன முயற்சி பண்ணியிருக்காங்கன்னா, அந்த அக்ரிமெண்ட்டை மாற்றி இன்னும் கொஞ்சம் என்ன அக்ரிமெண்ட்டை சேஞ்ச் பண்ணி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணலாம், எப்படி அதை ஹேரஸ் பண்ணலாம், எப்படி எப்படி இன்னும் கொஞ்சம் ஆஹ், ஒரு பாப்புலராக இருக்கிறவங்க கிட்ட என்னெல்லாம் எப்படி எக்ஸ்பிரஸ் எப்படி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணலான்றதை அவங்க நினச்சிட்டே இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஏதோ ஒரு கேஸ் அவங்க என்ன பண்ணோன்னு ஃப்ரேம் பண்ணியிருக்காங்கன்னா, எனக்கு எதுவுமே தெரியாது. இப்போ நீங்கள் எடுத்திருக்கிற கேஸே கிடையாது. சுப்ரீம் கோர்ட் என்னை அப்பியர் பண்ண வேண்டான்னு சொல்லிட்டாங்க. I must thank Supreme Court. அந்த கேஸை ஸ்டடி பண்ணி நான் கோர்ட்டில் அப்பியர் பண்ண வேணான்னு தான் சொல்லியிருந்தாங்க. பட் ஏதோ ஒரு லெட்டர் யாரோ அமிச்ச மாதிரி கர்நாடகா கோர்ட்டில் கொண்டு போய் கோர்ட்டில் கொடுத்துருக்காங்க, எங்கேருந்தோ வந்த ஒரு லெட்டர் மாதிரி. அதுக்கும் எனக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு this this family has been humiliating me, harassing me for the past so many years. அது எங்களுக்கு ஃபாரன்சிக்கில் போய் கூட அது என் கையெழுத்து இல்லை அப்படின்னு வந்தாச்சு. எல்லா எஃபர்ட்ஸும் நாங்கள் எடுத்தாச்சு to say that I have nothing to do with this family. But என்ன இருந்தாலும் செலிப்ரிட்டியாக இருக்கிறதுனால ஏதோ ஒரு ஒரு வன்மம், ஒரு ஒரு ஹாரஸ்மெண்ட், ஒரு ஹியூமிலியேஷன் அவங்க பண்ணிகிட்டே வந்தாங்க. ஃபைனலி சுப்ரீம் கோர்ட் வந்து அப்பியர் ஆக வேண்டாம்னு சொன்னதுனால case went back to Karnataka. அங்கே போய் டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போடுங்கன்ட்டு டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போட்டாச்சு. பட் ஆஸ் பர் லா, நான் லாக்கு மதிப்பு கொடுத்து, நீதிமன்றத்துக்கு மதிப்பு கொடுத்து ஒரு தடவை போய் இந்த கேஸுக்கு அப்பியர் ஆனோன்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு போனேன். தலையில் முக்காடெல்லாம் போட்டுட்டு போகல, வெயில் அடிச்சுதேன்னு போட்டேன். எதேதோ எழுதுறாங்க, முக்காடு போட்டுட்டு போனாங்க, எங்கள் துப்பட்டா எடுத்து வெயிலுக்கு தலையில் போட்டுட்டு போனால் அது எதுக்கு? நான் இப்போ போயிட்டு உங்களை பார்க்கறதா வந்திருக்கேன். There is nothing to do. So இங்கே வந்து எங்கள் லாயர்ஸ் வந்து, நான் பெங்களூர்லேயும் ப்ரெஸ்ஸில் சொல்லிட்டு தான் வந்தேன்.